நேத்து $1 70 ரூபாய், இன்னைக்கு 80 ரூபாய். அப்போ நாளைக்கு என்ன, 90 ரூபாயா? இந்த கேள்வி நம்ம எல்லார மனசுலயும் ஓடிக்கிட்டே இருக்கு. என்னடா அது, நம்ம ரூபாய் மதிப்பு இப்படி சரசரன்னு குறைஞ்சுக்கிட்டே போகுதேன்னு தோணுதா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை அலசி ஆராயலாம்.
இந்த மொத்த விஷயத்தையும் நாம ஒரு 5 சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிச்சு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், கரன்சி மதிப்பு வீழ்ச்சினா என்ன? அப்புறம் இதுக்கு முக்கிய காரணம் என்ன? வேற என்னென்ன எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் இருக்கு? இதனால நல்லதா கெட்டதா? கடைசியா நம்ம ரூபாயை எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறது? இதெல்லாம் தான் பார்க்க போறோம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த பெரிய புதிரோட முதல் துண்டு, அதாவது கரன்சி டிப்ரிசியேஷன் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பேசிக்ஸ சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், மத்ததெல்லாம் ரொம்ப ஈஸியா விளங்கிடும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு அமெரிக்க டாலரை வாங்க முன்ன விட இப்ப நமக்கு அதிக ரூபா தேவைப்படுது இல்லையா? அதுதான் கரன்சி டிப்ரிசியேஷன். சொல்லப்போனா நம்ம பணத்தோட பவர் ஃபாரின் பொருட்களை வாங்குற விஷயத்துல குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
இங்க பாருங்க, கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாலருக்கு ஈடா 45 ரூபாய் வச்சா போதும். ஆனா இப்போ அதே ஒரு டாலருக்கு 80 ரூபாய்க்கு மேல வைக்க வேண்டியிருக்கு. நம்ம ரூபாயோட மதிப்பு எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு இத பார்த்தாலே புரியுது இல்லையா? இதுதான் அந்த டிப்ரிசியேஷனோட நேரடி பாதிப்பு.
இப்போ சாமயம் முக்கியமான கேள்விக்கு வருவோம். எதுக்கு நம்ம ரூபாயோட மதிப்பு குறையுது? இதுக்கு முக்கிய காரணம் ரொம்ப சிம்பிளான ஒரு எக்கனாமிக் ரூல் தான், டிமாண்ட் அண்ட் சப்ளை. குறிப்பா டாலருக்கான நம்மளோட டிமாண்ட் தான் இங்க பெரிய புதிரே.
எக்கனாமிக்ஸோட பேசிக் ரூல் இதுதான். ஒரு பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாக அதிகமாக அதோட விலையும் ஏறும். சிம்பிள். இப்போ ஐபோனுக்கு இருக்கிற மாதிரி தான் டாலருக்கு நம்மகிட்ட பயங்கரமான டிமாண்ட் இருக்கு. அதனால தான் அதோட மதிப்பு, அதாவது விலை ஏறிக்கிட்டே போகுது. சரி, எதுக்கு நமக்கு எவ்ளோ டாலர் தேவைப்படுதுன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா நம்ம பெட்ரோல், தங்கம், மொபைல் போன்ல இருந்து பெரிய பெரிய மெஷினரி வரைக்கும் எல்லாத்தையும் வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்றோம். இதுக்கெல்லாம் பேமெண்ட் எப்படி பண்ணணும்? டாலர்ல தான். நம்ம ஏற்றுமதி பண்றதை விட இறக்குமதி பண்றது பல மடங்கு அதிகம். இதனால டாலருக்கான நம்ம தாகம் அடங்கவே மாட்டேங்குது. இந்த தாகம் தான் நம்ம ரூபாய கொஞ்சம் கொஞ்சமா கரைக்குது. இறக்குமதி ஒரு பக்கம் பெரிய காரணமா இருந்தாலும் இன்னும் சில எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் நம்ம ரூபாய் மேல பிரஷரை போடுது. வாங்க, இந்த புதிரோட மத்த துண்டுகளையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம்.
அடுத்தது பணவீக்கம், இன்ஃப்ளேஷன். இது ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி. இங்க பாருங்க, முதல்ல விலைவாசி ஏறுதா உடனே நம்ம பணத்தோட வாங்குற சக்தி குறையுது. இத பாக்குற ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், அடடா இங்க நிலைமை சரியில்ல அண்ணா அவங்க பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. டாலர்லாம் நாட்டை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா ரூபாயோட மதிப்பு இன்னும் சரியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அமெரிக்கால வட்டி விகிதத்தை, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? அங்க போட்டா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமேன்னு இங்க இருக்கிற பணத்தை எடுத்துட்டு அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி டாலர்ஸ் இந்தியாவை விட்டு வெளியே போறதும் நம்ம ரூபாய்க்கு பெரிய பிரஷர் தான்.
இந்த நம்பரை